ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்க இதை மட்டும் செய்யுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தடைகளும் விலகி செல்லுங்க. வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்க அதிகரிக்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தடைகளும் விலகி செல்லும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. தெய்வீக சக்தி நம்ம சுற்றி நிறைந்திருக்கிறது என்பது சில அறிகுறிகள் அவை நமக்கு உணர்த்தி விடுங்க. ஆனால் நாம் அவற்றை புரிந்து கொள்வது கிடையாது. அப்படி இல்லை என்றால் தவறாக புரிந்து கொள்வோம். என்னதான் பூஜை செஞ்சாலும் எந்தவித பலனும் இல்லை, செய்யும் காரியங்களில் தடைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, நல்ல பலன்கள் எதுவுமே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுபவர்கள் எந்த பூவை பூஜையில் வைத்து வழிபட்டா தெய்வ சக்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு இரண்டு முறை, அதாவது காலை மாலை இரு வேளையிலும் நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் மெல்ல மெல்ல மறைவதை நீங்கள் காணலாங்க. வீட்டு பூஜை அறையில் கண்ணாடியை வைத்திருந்தால் தெய்வீக சக்தி அதிகமாகும். கண்ணாடிக்கு தெய்வ சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல்கள் அதிகம் இருக்குங்க. தண்ணீர் இல்லாமல் பூஜை நிறைவு பெறாது. பூஜை அறையில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைப்பது மிகவும் அவசியமானது. வீடு எப்பொழுதும் நறுமணமாக இருக்க வேண்டும். வீட்டுக்குள் நுழைந்தாலே ஒரு நல்ல நறுமணம் வீசினால் அங்கு தெய்வ சக்தி அதிகமாக துவங்குமாங்க. பூஜை அறையில் எத்தனை விளக்குகள் வைத்திருந்தாலும் அகல் விளக்கிற்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. அதனால் பூஜை அறையில் அகல் விளக்கு ஒன்றையாவது ஏற்றி வழிபட வேண்டுங்க. வீட்டின் முன் விநாயகர் சிலை இருப்பது வாஸ்து குறைகளை போக்குவதோடு வீட்டிற்குள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நுழையாம காக்குதுங்க. பூஜை அறையில கோமாதா படத்தை வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் சுபிட்சம் பெருகும். எந்த கோயிலுக்கு சென்றாலும் அங்கிருந்து மண் எடுத்து வந்து வீட்டு பூ வீட்டில் பூஜை செய்யுங்க. அதன் மூலம் தெய்வீக சக்தி அதிகரிக்குங்க. இந்த பரிகாரத்தை நாம வெள்ளிக்கிழமையில் தாங்க செய்யணும். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் சிறிதளவு ஜவ்வாது மற்றும் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்து அது மேலே செந்தாமரை மலரை விரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி பாத்திரத்தை வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. பின்பு வீடு முழுவதும் தூபம் போடுங்க. இந்த கண்ணாடி பாத்திரத்தை வரவேற்பறையிலோ அல்லது நிலைவாசலிலோ வைக்கக்கூடாதுங்க. இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது ஜவ்வாது மற்றும் பச்சை கற்பூர வாசத்திற்கு எதிர்மறை ஆற்றல்கள் விளங்கி உங்களுடைய வீட்டை தேடி தெய்வீக சக்தி வருங்க. இதோடு மட்டும் இல்லாமல் இந்த கலவையை ஒரு சிறிய மஞ்சள் துணியில வச்சு முடிச்சாக கட்டி நிலைவாசல் படியில் மாட்டி வச்சிங்க அப்படின்னா வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சமும் அதிகரிக்குங்க. இந்த எளிய பரிகாரத்தை வாரந்தோறும் உங்கள் வீட்டில் கடைபிடிச்சு வாங்க. இதனை நீங்கள் கடைபிடித்து வந்த சில நாட்களிலே பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், வாஸ்து குறைபாடுகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விளங்கி உங்களுக்கு நன்மையான பலன்களை ஏற்படும் வாய்ப்புகளை உண்டாக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.